கப்பலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சுனாமினா எங்களுக்கு தெரியாது. நீங்கள் கரையில் போனதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ சுனாமி வந்துச்சு. சுனாமி வரப்போது எல்லா ஷிப்பும் போர்ட்டில் இருக்க வேணாம், கடலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நான் கடலில் இருந்தால் தான் சேஃப். அந்த பக்கமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சோமாலியா சைட்லாம் ஹச்ஆர்ஏன்னு சொல்லியிருப்பாங்க, ஹை ரிஸ்க் ஏரியா. நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெட் சீலேருந்து இந்த பக்கம் அரேபியன் சி இது வரைக்குமே ஃபுல்லாகவே ஹை ரிஸ்க் ஏரியா தான். இது வந்து சோமாலியாவில் உங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்கிறேன், சோமாலியாவில் ஒரு அகாடமியே இருக்குது. அதாவது ஷிப்பை எப்படி நீங்கள் அட்டாக் பண்ணணும், ஷிப்பில் நீங்கள் எப்படி ஏறணும், எப்படி அந்த மேக்னெட் போட்டு ஷிப்பில் அந்த கயிறு எப்படி ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வர ஷிப்பை இந்த மாதிரி ஹைஜாக் பண்ணி அதில் வந்து பணம் சம்பாரிச்சு, நாங்களும் ரெண்டு மூணு ப்ரிகாஷன்ஸ்லாம் வச்சிருக்கோம். அந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் இங்கே நாங்கள் சொல்லக்கூடாது, அது வந்து பப்ளிக் ஆயிரும். அந்த பெர்முடா ட்ரையாங்கிள் வந்து ஜமாய்க்காலேருந்து ஃப்ளோரிடா வரைக்கும் நல்லா பெரிய ட்ரையாங்கிள். அந்த ட்ரையாங்கிள் போகாமல் நாங்கள் வந்து யூஎஸ்க்கு போகவே முடியாது. சில பேர் சொல்கிறாங்க அது பூமி கீழே, அது வந்து அந்த கடலுக்கு கீழே இருக்குது, அது வந்து ஒரு மேக்னெட்டு. இப்போ ஷிப்பு வந்து என்னது உங்களுக்கு ஸ்டீலு, இது வந்து மேக்னெட்டுக்கு ஸ்டீல் வச்சா என்ன ஆகும், போய் ஒட்டிக்கும். ஸோ அதனால் ship அதை இழுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ship வந்து நியூசிலாண்ட்லேருந்து சைனா போயிட்டு இருந்துச்சு. சைனா போகிறதுக்கே இன்னும் ஒரு 5 நாள் 6 நாளும் இருக்கும். அப்போ தான் எனக்கு நடுக்கல நியூஸ் வந்துச்சு, அப்பா தவறிட்டாங்கன்னு. இப்போ நான் அங்கே அப்பா இருந்து நான் 5 மாதம் கழிச்சா நான் வீட்டுக்கே வந்தேன். ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வரும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹெலிகாப்டரில் வந்து எங்கே இருந்தாலும் ஹெலிகாப்டரில் வந்து அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஹலோ Citi Fox viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ship captain மிஸ்டர் பாலாஜி அவர்கள் தான் welcome பண்ண போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக நீங்கள் என்ன மாதிரியான ஷிப்பில் நீங்கள் கேப்டனாக இருக்கீங்க?
ஸோ இது வந்து cargo ship அப்படிங்குவாங்க. ஷிப்பில் நிறைய இருக்குது. வார் ship இருக்குது, சப்மரைன் கேபிள் இருக்குது, பேட்ரோல் ship, ரோந்து போகிற ship இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இது வந்து cargo ship. அதாவது இந்த உலகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 80% ஆஃப் the உங்களுக்கு கார்கோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது உங்கள் வந்து ஷிப்னால தான்.
ஓகே
ஷிப்னால தான் 80% ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. மீதி 10% வந்து நீங்கள் சொல்கிற அந்த ஃப்ளைட்டாக இருக்கலாம், பஸ்ஸில் வந்து அது வந்து இதெல்லாம் வந்து இன்டர்னல் தான். ஆனால் நீங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் நீங்கள் போகணும்னா அது வந்து ship தான் இருக்குது.
ஓகே
கார்கோ ஷிப்பில் நிறையா இருக்குது. கண்டெய்னர் இருக்குது, க்ரூட் ஆயில் இருக்குது, wheat carrier, car carrier, animal carrier, இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ஓகே.
நான் வந்து அதில் ஒன்று கார்கோ ஷிப்பில் வேலை பார்க்கும். இதெல்லாம் வந்து கார்கோ ஷிப்புன்னு சொல்லுவாங்க.
மோஸ்ட்லி இந்த மாதிரி சரக்கு கப்பல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரின்னு சொல்லலாம்.
ஆமாம், சரக்கு கப்பல்.
ஓகே, இப்போ நம்ம நிறைய நியூஸ்லலாம் பார்க்குறோம் இல்லையா? So legal and illegal, so drugs எல்லாமே ஷிப்பில் தான் வந்து எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய இடத்துல படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் உண்மையா?
அதாவது ட்ரக்ஸ் வந்து சொல்லுவாங்க, நானும் அதை கேள்விப்பட்டிருக்கேன். ஷிப்பில் தான் அது வந்து ரொம்பவே அது ட்ரான்ஸ்ஃபர், ஏன்னா ship தான் உங்களுக்கு ஈஸி வேறு.
ஓகே,
ஆனால் அது வந்து ட்ரக்ஸுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் இது வந்து முக்கால்வாசி எங்கே நடக்கும்னா அந்த கண்டெய்னர் ஷிப்பில் தான் முக்கால்வாசி நடக்கும். ஏன்னா அதுதான் வந்து டோர் டு டோர் டெலிவரி பண்ணுவாங்க. அது கண்டெய்னர் வாங்குறவன், கண்டெய்னர் விற்கிறவன் ரெண்டு பேத்துக்கு தான் உள்ளே வந்து என்ன என்ன இருக்குன்னு தெரியும். நாங்கள் வந்து என்ன பார்ப்போம்னா உள்ள எதுவும் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருக்கான்னு தான் நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு ship சேஃபாக இருக்கணும். கண்டெய்னர் வந்து கப்பல் இருக்கும்போது சேஃபாக இருக்கணும். எந்த ஒரு ஃபயர் ஆகிருக்கும். ஏன்னா ship கண்டெய்னருக்கு ஃபயர் ஆயிடுச்சுன்னா ஷிப்புக்கும் ஃபயர் ஆயிரும். அது மாதிரி கண்டெய்னருக்குள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. உள்ள எதுவும் எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் இருக்கா, அது உள்ள அது கன் இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது, ட்ரக்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது, அது எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
தெரியாது உங்களுக்கு.
ஆமாம், அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அது வாங்குறவங்க விற்கிறவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் தான் அது தெரியும். நாங்கள் வந்து கண்டெய்னர் சேஃபாக இருக்கான்னு தான் நாங்கள் பார்ப்போம். ஸோ ட்ரக்ஸு ஆனால் நடக்க தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படியே பிடிச்சாலுமே கேப்டனுக்கு அதுக்கும் ஆமாம், சம்மந்தம் கிடையாது. அது வந்து வாங்குறவங்க விற்கிறவங்கள தான் பிடிப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து தப்பாக டிக்ளேர் பண்ணிடுவாங்க. இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேனே, 1980s இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. ஏன்னா ஆப்பிரிக்காவில் இப்போ அவங்க ship தெரியும், அடுத்து வந்து ship யூரோப் போகுது, யூஎஸ் போகுதுன்னு தெரியும். ஸோ ஆப்பிரிக்காவில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏஜென்ட் இருப்பார். அந்த ஏஜென்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் போய் நாங்கள் ஒரு 100 பேர் வந்து இந்த கண்டெய்னருக்குள்ளே போய்க்கிறோம், நீங்கள் வந்து எனக்கு கார்கோவாக டிக்ளேர் பண்ணிருங்க, நாங்கள் அந்த ஊருக்கு போனோடனே நாங்கள் ஊரில் போய் பொழப்ப தெரிவிக்கிறோம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அப்படிலாம் இருந்தது.
ம்.
ஸோ இப்போ உள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் இப்போ இல்லை, இப்போ நிறைய ரூல்ஸ்லாம் வந்துருச்சு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி
அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே. இப்போ நீங்கள் சேஃப்ட்னஸ் சொன்னீங்க இல்லையா, உள்ள ஃபயர் எதுவும் நடக்கக்கூடாது. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வெதர் கண்டிஷன்ஸ்லாம் மாறும், ரொம்ப ஹெவி வெதர் டைம்லலாம். ஸோ எந்த மாதிரி சேஃப்டினஸ் உங்களுக்கு இருக்கும், எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நீங்கள் வரீங்க?
ஓகே, அதாவது கப்பலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சுனாமினா எங்களுக்கு தெரியாது. நீங்கள் கரையில் போனதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ சுனாமி வந்துச்சு.
அப்படிங்களா?
ஏன்னா இப்போ சென்னையில் சுனாமி வந்துச்சு 2003லையோ 4ல் வந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சுனாமி வரப்போது எல்லா ஷிப்பும் போர்ட்டில் இருக்க வேணாம், கடலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நான் கடலில் இருந்தால் தான் அது சேஃப்.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாம், இப்போ எங்களை பாஸ் ஆகிற அலை ஒரு வேவ் வந்து எங்களுக்கு இப்போ பாஸ் ஆகுதுன்னா அது கரைக்கு போனால் தான் தெரியாது, சுனாமியாக மாறுதா இல்லை அப்படியே ஃப்ரீயாக போகிறதான்னு சொல்லி அது அங்கே இருக்கிறப்ப தான் தெரியும். ஸோ எங்களுக்கும் ஆனால் எங்களுக்கு வந்து ஷிப்பில் ஆடும், ship ரோலிங் ஆகும், பிச்சிங் ஆகும். ரோலிங் பிச்சிங் அப்போ என்னென்னா ஹெவி வெதரில் வந்து ஒழுங்காக உங்களால் உட்காரவே முடியாது. இப்போ ஒரு ஊஞ்சலை மெதுவாக ஆடினீங்கன்னா ஊஞ்சல் மெதுவாக ஆடும். அதே ஊஞ்சலை ஒரு 45 டிகிரிக்கு மேலே நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து you don't feel comfortable.
yeah Yeah.
So அந்த மாதிரி உங்களால் சமைக்க முடியாது, உங்களால் தூங்க முடியாது, உங்களால் வேலை பார்க்க முடியாது, உங்களால் உட்கார முடியாது, உங்களால் நிற்க முடியாது, உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அது ஒரு 3 டேஸ் ஆகும் அந்த ship அந்த பொதுவாக அந்த அந்த வெதர் ஹெவி வெதர் பாஸ் ஆகிற வரைக்கும். இதெல்லாம் நார்மல் தான். ஸோ அந்த நேரம் என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து ஷிப்புக்கு வெளியே போக மாட்டோம், நாங்கள் வந்து உள்ளே இருப்போம். ஆனால் ஹெவி வெதர் வரதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நியூஸ்லாம் வந்துடும். ஸோ இங்கே எங்கே ஹெவி வெதர் இருக்குது, நாங்களும் அதை ஒரு வாரமாக என்ன பண்ணுவோம்னா லைவ்ல மானிட்டர் பண்ணுவோம்.
ம்.
ஸோ ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போலாம் நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம்.
ம்.
அதுக்கு வந்து WNIன்னு சொல்லுவாங்க, வெதர் நேவிகேஷன் இண்டெக்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் பிளான் பண்ணிக்குவோம். ஏன்னா ஹெவி வெதருங்கிறது எங்களுக்கு திடீர்னுலாம் வராது. ஏற்கனவே நாங்கள் ஓகே இப்போ நம்ம ஹெவி வெதரில் போக போகிறோம், what are the precautions are going to take, அவ்வளவுதான்.
ம்.
அப்படி தான் பண்ணுவோம். இது வந்து திடீர்னு அப்படிலாம் வராது. இது ஒரு படத்தில் கூட சொன்ன மாதிரி திடீர்னு ஒரு வெதர் வந்து திடீர்னு ஒரு அலை வந்து ஷிப்பில் கவுத்துச்சு, அந்த மாதிரிலாம் சினிமாவில் தான் அதெல்லாம் நல்லாயிருக்கும். எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது.
ம். இப்போ நைஜீரியாலெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ கப்பல்ல அஃபிஷியலாக.
அஃபீஷியலாக நாங்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் வந்து நைஜீரியா, அந்த வெஸ்ட் கோஸ்ட் ஆஃப்ரிக்காலாம் அந்த பக்கம் டிரான்சிட் பண்ணாலே ப்ராப்ளம் தான். அதே மாதிரி ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா, நீங்கள் இந்த சொமாலியா, இந்த கென்யா அந்த பக்கமும் உங்களுக்கு நிறைய சொமாலியா அந்த பக்கமும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சொமாலியா சைட்லாம் ஹச்ஆர்ஏன்னு சொல்லியிருப்பாங்க, ஹை ரிஸ்க் ஏரியா. நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெட் சீலேருந்து இந்த பக்கம் அரேபியன் சி இது வரைக்குமே ஃபுல்லாகவே ஹை ரிஸ்க் ஏரியா தான். அது ஏன் ஹை ரிஸ்க் ஏரியா அப்படின்னா, உங்கள் ship போனால் உங்களை அட்டாக் தான் நடக்கும். அதாவது உங்கள் ஒரு கன் வச்சுட்டு அந்த படம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, captain phillips அந்த படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் ட்ரைனிங் எடுத்து ஒரு ஃபாஸ்ட் போட்டில் வந்து இந்த ஷிப்பை வந்து ஹைஜாக் பண்ண வருவாங்க.
ம்.
இது என்னன்னா, இது வந்து சொமாலியாவில் உங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்கிறேன், சொமாலியாவில் ஒரு அகாடமியே இருக்குது. அதாவது ஷிப்பை எப்படி நீங்கள் அட்டாக் பண்ணணும், ஷிப்பில் நீங்கள் எப்படி ஏறணும், எப்படி அந்த மேக்னெட் போட்டு ஷிப்பில் அந்த கயிறு எப்படி ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ஓ.
ட்ரைனிங் பண்ணுற எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா 14 வயசு 15 வயசு பையனாக தான் இருப்பான். So they are well trained. அதனால் அட்டாக் பண்ணிச்சா ஷிப்புனால என்ன பண்ண முடியும்? ஆனால் அவங்க வந்து பேசஞ்சர் ஷிப்பை பொதுவாக அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பேசஞ்சர் ஷிப் வந்து ஸ்பீடு உங்களுக்கு அதிகம். கார்கோ ஷிப் தான் அட்டாக் பண்ண, கார்கோ ஷிப்பு ஸ்பீடும் கம்மி. அதே மாதிரி உள்ள கார்கோ இருக்குது. ஒரு வந்து ஒரு குரூட் ஆயிலாக இருக்கட்டும், ஒரு வீட்டாக இருக்கட்டும், ஒரு ரைஸாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு கார்கோவும் ஆயிரும். ஸோ இதை வச்சு அவங்க ஓனர்கிட்ட வந்து மிரட்டி பணம் வாங்குறது. ஓ ஷிப்பை நான் ஹைஜாக் பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு ஒரு 5 கோடி கோடி 10 கோடி கோடி, அது எவ்வளோலாம் நமக்கு தெரியாது. ஸோ பண்ணுவாங்க. சீஃபரஸ் நாங்கள் என்ன பாதிக்கப்படுவோம்னா, அவங்கள்ட்ட நம்ம ஹைஜாக் ஆகிட்டோம்னு வைங்களேன், அவங்க தெரிஞ்ச நிறையா எத்தனையோ பேர் அதில் ஹைஜாக் ஆகி வந்திருக்காங்க, அவங்ககிட்ட மாட்டிட்டு தான் வந்திருக்காங்க. 40 நாள் இருப்பாங்க. 40 நாள் அவங்க வந்து சாப்பாடு போட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சாப்பாடு கஞ்சி தான் போடுவாங்க.
ஓ,
அவங்க 40 நாள் அவங்க குளிக்கவே மாட்டாங்க. ஏன்னா எங்கே அங்கே வசதி இருக்கும். என்ன பண்ணுவாங்க, ஒரு ரூமில் அடைச்சி வச்சுருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆக்சுவலாக உங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் தானே, ஏன் மக்களை கடத்துறாங்க?
அந்த ஊர் அப்படி. இப்போ நம்ம ஊரில் விவசாயம் இருக்குது, நம்ம விவசாயம் இனிமேல் பொழைச்சிக்கலாம். அந்த ஊரில் என்ன இருக்குது? அந்த ஊரில் வெறும் கல் மண்ணு தான். அந்த ஊரில் விவசாயம் பண்ணாலும் ஒன்றும் கிடையாது. அந்த ஊரில் மீனும் அந்த அந்த சைடு அந்த மீன் அந்த ஃபிஷிங் அந்த மாதிரி எதுவும் அங்கே எதுவும் கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வர ஷிப்பை இந்த மாதிரி ஹைஜாக் பண்ணி அதில் வந்து பணம் சம்பாரிச்சு, இது வந்து சீமா, இது என்றைக்குமே ஒரு ப்ராப்ளம் தான் நாங்கள் இதெல்லாம் அந்த அந்த பக்கம் போகிறதா இருந்தாலே என்ன பண்ணோம்னா கடவுள் தான்.
ஓகே, நீங்கள் அந்த ஏரியாவை ஏதாவது கிராஸ் பண்ணியிருக்கீங்களா அன்னைக்கு?
அது அட்டாக் பல தடவை கிராஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே, அப்போ இது மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, captain டேன்ட்டே வந்து நான் இந்த பக்கம் போக மாட்டேன், எனக்கு ரிஸ்க்கு, என்னை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதனால நான் என்ன பண்ண முடியும்?
ஆ.
ஸோ அவங்கள சமாளிச்சு, ஆனால் போக முடியாதுன்னு சொன்னால் போக முடியாது தான், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. Who are willing to transit, they are going to transit. Not வில்லிங்னா நான் வந்து கம்பெனியில் சொல்லுவேன், இந்த மாதிரி உங்கள் ப்ராப்ளம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சோமாலியா சைடு வரமாட்டேங்கிறாங்க, ஸோ ஒரு பாருங்கன்னு சொன்னால் அப்புறம் கம்பெனி என்ன சொல்லுவாங்க, எப்படியாவது இருக்க வைக்க பார்ப்போம், இல்லாட்டி அவங்கள அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம்.
ரூல்ஸ் அதான். ஸோ யாரையும் கட்டாயப்படுத்துகிற அந்த பக்கம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ஆக்சுவலாக நடுக்கடலில் தானே ship இதாகிட்டு இருக்கும், செல்லிங் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்போ எப்படி நீங்கள்?
நடுக்கடலில் இருந்தாலும் அதான் சொன்னேனே, அதுக்கு வந்து மதர் அவங்க எப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னா, அந்த மதர்ஷிப்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
மதர்ஷிப்னா பார்க்க பெருசாக இருக்கும், அதில் சின்ன சின்ன போட்டாக இருக்கும். ஒரு ship போகிறத பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உடனே அந்த ஸ்பீட் போட்டை இறக்கி, படத்தில் காட்டும் போது அந்த ஸ்பீட் போட்டை இறக்கி அப்படியே உள்ள டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
நாங்கள் என்ன தான் ப்ரிகாஷன்ஸில் போனாலுமே அதை அட்டாக் பண்ண நினச்சா அதை எங்களால் அவாய்ட் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இதுக்கு நாங்களும் இந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் வச்சுருக்கோம். அந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் இங்கே நாங்கள் சொல்லக்கூடாது, அது வந்து பப்ளிக் ஆயிரும்.
ஓகே.
ஸோ ப்ரிகாஷன்ஸ் வச்சுருக்கோம். அது எவ்வளோ தூரம் எஃபெக்டாக இருக்குமான்னு வேறு இருக்கும்.
இப்போ ரொம்ப ரிஸ்கான ஒரு இடத்துல தான் நீங்களாம் வேலை பார்க்குறீங்க.
ஓகே, ஆமாம், ஒரு ரிஸ்க்கான இடத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் வெஸ்ட் ஆஃப்ரிக்கா, அவங்க எப்பயுமே அவங்களாம் வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் பொறுத்த வரைக்கும் ஹைஜாக் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஜஸ்ட் ஒரு அட்டாக் உள்ளே வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு கத்தியை காட்டி மிரட்டிட்டு பணம் வாங்கிட்டு லேப்டாப்பு உங்கள் செயின் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு என்னென்ன இருக்கோ கேப்டன்ட்ட கேஷ் இருக்கும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்க போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
இந்த மாதிரி அட்டாக் தான் பண்ணுவாங்க.
பர்சனலாக நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
பர்ஸ்னலானா என்ன, ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னால் அட்டன் பண்ண முடியாது. ஒரு அம்மா ஒரு பர்த்டே இருக்கட்டும், ஒய்ஃபோட பர்த்டே, பசங்களோட பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லை கசினுக்கு யாருக்காவது மேரேஜாக இருக்கட்டும், அட்டன் பண்ண முடியாது.
ம்.
அந்த இடத்துல அங்கே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ம்.
சரி, அந்த இடத்துல நம்ம இருந்தால் நல்லா இருக்குமே, வெறும் ஃபோட்டோ தானே பார்ப்போம், அங்கே இடத்துல நம்ம இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அப்புறம் எங்கள் அப்பா தவறிட்டாங்க, அங்கே என்னால் போக முடியல.
இந்த ship.
என்னென்னா Ship வந்து நியூசிலாண்ட்லேருந்து சைனா போயிட்டு இருந்துச்சு. சைனா போகிறதுக்கே இன்னும் ஒரு 5 நாள் 6 நாளும் இருக்கும். அப்போ தான் எனக்கு நடுக்கல நியூஸ் வந்துச்சு அப்பா தவறிட்டாங்கன்னு. ஸோ 5 நாள் நான் வெயிட் பண்ணி சைனாவில் இறங்கி போகணும். அப்போன்னு பார்த்து கோவிட் டைமில் இருந்தாங்க. ஸோ எல்லாமே லாக்டவுன். ஸோ என்னால் வரவே முடியல.
ம்.
ஏர்போர்ட் எல்லாமே எங்கே போனாலும் ஏர்போர்ட் க்ளோஸ்ட் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் அங்கே அப்பா இறந்து நான் 5 மாதம் கழிச்சு தான் நான் வீட்டுக்கே வந்தேன். மேரேஜ் கூட ஓகே, அது கூட. ஆனால் இந்த மாதிரி அப்பாவோட டெத்து இதெல்லாம் வந்து வரணுமா இல்லையா பக்கத்தில், அது கொஞ்சம்.
ம். ஸோ
அப்போ ஒரு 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 சின்ன சின்ன மொமெண்ட்ஸ்லாம் இருக்கும் வீட்டில். ஃபஸ்ட் டைம் பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அதை பார்க்க முடியலையேன்னு அதை வந்து ஸ்டேட்டஸில் பார்த்தா நமக்கு தெரியும். இந்த மாதிரி
அந்த மாதிரியான விஷயங்கள். ஓகே. ஸோ ஒரு கப்பல் வந்து 200லேருந்து 300 மீட்டர் வரைக்கும் நீங்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. மொத்த கப்பலில் எத்தனை பேர் அதிகமாக வேலை பார்க்குறீங்க?
மொத்த கப்பலில் 18 பேர்லேருந்து 20 பேர் தான் இருப்போம், அவ்வளோதான் இருப்போம்.
அவ்வளோதான் இருப்பீங்களா?
ஸோ அவங்கவுங்களுக்கு டெய்லி ஒரு வேலை இருக்கும்.
ம்.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாகணும். இப்போ இன்றைக்கி வந்து என் வேலையை நான் பார்க்க முடியல, எனக்கு வந்து ஃபீவர் அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவங்க வேலையை யார் பார்ப்பா? ஸோ அவங்க வேலை அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது.
ஓ, உங்களுக்கு
ஸோ அஃபிஷியலாக இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா வெதர் கண்டிஷன் சொல்லலாம். அதாவது சப்போஸ் நாங்கள் துபாயில் நாங்கள் லோட் பண்ணுவோம் அலுமினியம் ஏதோ ஒன்று. எங்கே டிஸ்சார்ஜ் பண்ணுவோம்னா க்ரீன்லேண்ட் பக்கத்தில் ஐஸ்லாண்டில் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். துபாயில் டெம்பரேச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 42 43 இருக்கும், எக்ஸ்ட்ரீம் ஹாட். அந்த பக்கம் ஐஸ்லாண்ட் போனீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல்டு -40 -45 இருக்கும். ஸோ அதுக்கு எங்களால் வெளியே வேலை எங்கே எப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் கோல்டில் எக்ஸ்ட்ரீம் ஹாட்ல உங்களால் வேலை பார்க்க முடியுமா? வேலை பார்க்க முடியாது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ அப்படியே பாடி டெம்பரேச்சர் அப்படியே கம்ப்ளீட்டாக மாறும் உங்களுக்கு. ஸோ அதுலேயே முக்கால்வாசி பேர் அதில் வந்து சிக்காயிருவாங்க. Persons who more than 55 years 60 years old அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஷிவரி, அவங்களால வேலை பார்க்க முடியாது. ஆனால் வேலை பார்த்தா தான் ship ஓடும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் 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 அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அஃபிஷியலாக டீல் பண்ணுறது.
ஸோ வெதர் சேஞ்சஸ் அப்போ வந்து கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ அது அந்த டைமில் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு வேலை தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் செப்பரேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் கடந்து வருவீங்க? அதெல்லாம் கஷ்டம் தானே? உங்களுக்கு உள்ள மெடிசன்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கா?
உள்ள மெடிசின்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வெல் ட்ரைன் பண்ணி தான் அதெல்லாம் உள்ள அனுப்புவாங்க. இப்போ தேர்ட் ஹவுஸாக இருக்கணும், செகண்ட் ஹவுஸ் சீஃப் அவங்களேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு காயம் வந்தால் ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன பண்ணணும்னு சொல்லி ஷிப்பில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். ம். உள்ள டாக்டர்ஸ்லாம் கிடையாது, நீங்களே தான்.
ஸோ ஆமாம், உள்ள டாக்டர்ஸ் கிடையாதனால அதெல்லாம் இந்த கோர்ஸ்லாம் படிச்சு தான் அவங்க ஷிப்புக்கு ஜாயினே பண்ணணும். Ship ஜாயின் பண்ணலாம் சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு வந்து உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்கணும், சின்ன சின்ன கோர்ஸ் இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
என்னென்னா எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறது, எப்படி ஒரு சின்ன ஃபயர் ஆயிடுச்சு அது என்ன பண்ணுறது, ஏன்னா அது விட்டோம்னா அது வந்து அது ரொம்ப பெரிய ஃபயர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் நாலேஜ், பேசிக் கோர்ஸ்லாம் அவங்க கொடுத்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து அவங்க ஷிப்புக்கே அனுப்புவாங்க.
இப்போ ஒரு கப்பல்னு எடுத்துட்டோம்னா 200லேருந்து 300 மீட்டர், அதுக்குள்ள எத்தனை பேர் ஒர்க் பண்றீங்க?
எத்தனை பேர்? ஒரு 18 பேர்லேருந்து 20 பேர் தான் இருப்போம்.
உங்களை சுற்றி கடல் மட்டும்தான் இருக்கும், நீங்கள் எதையுமே வெளில வந்து கூட பார்க்க கூட முடியாது. ஸோ நீங்கள் குடிக்கிற தண்ணியெல்லாம் அந்த கடல் தண்ணி தான் நீங்கள் பியூரிஃபை பண்ணி குடிக்கிறீங்களா?
ஆமாம், கடல் தண்ணி தான் பியூரிஃபை கொடுக்குறோம். ஆர்ஓ, நீங்கள் இப்போ ஆர்ஓ அது வந்து அங்கே என்னென்னா இன்ஜின் ரூமில் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டர்னு இருக்கும். அது ஒரு நாளைக்கு 10 டன்லேருந்து 12 டன் வரைக்கும் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதை வந்து ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க்கில் நாங்கள் வச்சுக்குவோம். ஸோ அது வந்து ship ரன் ஆக ரன் ஆக டெய்லி இப்போ எங்களுக்கு வந்து டெய்லி கன்சியூம் வந்து ஒரு 4 டன்ஸ் 5 டன்ஸ் தான். ஸோ மீதி ஒரு 6 டன்ஸ் வந்து நாங்கள் சேவ் பண்ணி வச்சுக்குவோம். இப்படி டெய்லி சேர்த்து வைக்கிறப்ப அந்த ஃப்ரெஷ் வாட்டர் டேங்கில் வந்து ஒரு 100 tons 200 tons இருக்கும். ஸோ இதைத்தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாஷிங்காக இருக்கட்டும், ஒரு குக்கிங்காக இருக்கட்டும், ஒரு ட்ரிங்கிங் வாட்டராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணுவோம். இது போக ரொம்ப எமர்ஜென்சினா ஏதாவது ஒரு போர்ட்டில் இருந்தால் நாங்கள் ஃப்ரெஷ் வாட்டர் வாங்கிக்குவோம். ஆனால் அது வந்து பணம் கொடுத்து தான் வாங்கணும். ஸோ சில பேர் அதை ஒத்துக்க மாட்டாங்க, ஏன் நாங்கள் தான் ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டர் வச்சுருக்கோம்ல சில பேர்.
ம்.
ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரீம் கேசஸில் என்ன பண்ணுவோம்னா நாங்கள் ஃப்ரெஷ் வாட்டர் நாங்கள் வாங்கிக்குவோம்.
ஃபுட்டெல்லாம் வந்து உங்களுக்கு
ஃபுட்டு வந்து எல்லாமே ஃப்ரோசன் ஃபுட்டு தான். அதாவது 30 நாளைக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் நாங்கள் ஷிப்பில் வச்சுருப்போம்.
இப்போ 30 டேஸ்க்கு வெஜிடபிள்ஸ்னா,
30 டேஸ்க்கு நாங்கள் ஷிப்பெல்லாம் நாங்கள் ஃபுட்டெல்லாம் வச்சுருப்போம். ஒரு சிக்கனாக இருக்கட்டும், ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும் வச்சுருப்போம். ஆனால் அது எல்லாமே ஃப்ரோசன் தான். இப்போ ஃபிஷ்ஷுக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் வச்சுருப்போம். ஃபிஷ் வந்து -18.
பட் அந்த ஃபிஷ் எல்லாமே 30 டேஸ் வரைக்கும்.
ஆமாம், அந்த ரூமில் வந்து ஃபிஷ் மட்டும்தான் இருக்கும், -18 டிகிரி. அப்போ சிக்கனுக்கு வந்து -5 டிகிரியில். ஸோ அந்த ரூமில் சிக்கன் மட்டும்தான் இருக்கும். இந்த ரூமில் மீட் இருக்கும். அப்புறம் அந்த ரூமில் வெஜிடபிள் இருக்கும். வெஜிடபிள் வந்து 0 டிகிரி நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து டெய்லி ஒருத்தர் அவரோட வேலை. இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர்னு வச்சுப்பாங்க, அவங்களோட வேலை இதெல்லாம் டெய்லி அவங்க வந்து பார்த்து டெம்பரேச்சர் கூட குறையா இருந்தால் ஃபுட் வந்து கெட்டுரும். ஸோ இதெல்லாம் டெய்லி மானிட்டர் பண்ணும். ஃபுட்டு வந்து ஹெல்த்தி ஃபுட்டாக இல்லையான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது வந்து ஹெல்த்தி ஃபுட்டு தான் இல்லை. உங்களை மாதிரி உங்கள் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அதை மாதிரிலாம் எங்களுக்கு கிடைக்காது.
கண்டிப்பா. ம்.
ஸோ இந்த ப்ராப்ளம் எப்போ வரும்னா 45 வயசுக்கு மேலே ஷிப்பில் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரும். ஏன்னா சின்ன வயசுல வேலை பார்க்குறப்ப உங்களுக்கு அது தெரியாது. 45 வயசுக்கு மேலே தான் நீங்கள் வந்து ஃப்ரோசன் ஃபுட்டாக சாப்பிட்றப்ப அது எப்படி இருக்கும்? டேஸ்ட்டு விட ஓகே, ஒரு ப்ரொஃபஷனல் குக் சமைக்கிறாரு, டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அது ஹெல்த்தியான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது ஹெல்த்தி இல்லை தான்.
இப்போ வந்து நீங்க ஃபுட் எல்லாமே வந்து அன்ஹெல்த்தின்னு சொல்றீங்க. அண்ட் வெதர் கண்டிஷனுமே வந்து அடுத்தடுத்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ உள்ள வந்து ரொம்ப சிவியரான ஒரு ரொம்ப முடியல அப்படின்னா அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு கொஞ்சம் ஏஜ்டான பர்சனுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கோ, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா உள்ள?
இல்லை, நான் லக்கிலி நான் ஃபேஸ் பண்ணதில்லை. அதேமாதிரி ஃபேஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
சப்போஸ் ஒரு அது கம்பெனி, ஒரு கம்பெனிக்கு ஒரு டாக்டர் இருப்பாங்க. அவங்க அந்த டாக்டர் வந்து 24/7 அவைலபிளாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இமெயிலில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கேஸை சொல்லணும். அந்த டாக்டர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. இப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பல்ஸ் செக் பண்ணி பாருங்க, ப்ரீத் பண்ணுறாங்க பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ ப்ரீத் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷனாக நம்ம இதெல்லாம் நமக்கு செக் பண்ண தெரிஞ்சிருக்கணும், எடுத்து அவங்களுக்கு அனுப்பணும்.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து ஷிப்பில் வந்து சில மெடிசின்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. எமர்ஜென்சிக்கு என்னென்ன மெடிசின்ஸ் இருக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மெடிசின்ஸ்லாம் இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. முக்கால்வாசி க்யூர் பண்ணிடுவோம். க்யூர் பண்ணாத சமயத்தை என்ன பண்ணுவோன்னா, நியரஸ்ட் போர்ட் ஆஃப் கால்னு சொல்லுவாங்க. அதாவது நாங்கள் ஷிப்பை அடுத்த போர்ட்டுக்கு போகாமல் பக்கத்தில் ஏதாவது ஒரு போர்ட் இருக்கான்னு சொல்லி அந்த போர்ட்டுக்குள்ளே ஷிப்பை டைவர்ட் பண்ணி ஒரு இது வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி.
ஓகே. ம்.
ஸோ அதில் அங்கே கொடுத்துட்டு போயிடுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வரும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹெலிகாப்டரில் வந்து எங்கே இருந்தாலும் ஹெலிகாப்டரில் வந்து அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போயிடுவாங்க.
போயிடுவாங்க. ஓகே, அவங்கள வந்து சேவ் பண்ணிடலாம்.
போயிடுவாங்க. ஸோ ஆமாம், போயிடுவாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் போர்ட்டில் வந்து அதோட ஸ்டேட்மெண்ட் ஃபேக்ஸ்லாம் நம்ம கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் அங்கேருந்து வர வச்சு. ஸோ இதுதான், இது வந்து எக்ஸ்ட்ரீம் கேசஸ் இந்த மாதிரி தான் நடக்கும்.
ஸோ இந்த மாதிரி சேஃப்டினஸ்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நான் எதுவும் ஆனதில்லை. சும்மா சின்ன சின்ன கீழே விழுந்த அந்த காயம் அந்த மாதிரி எல்லாம் சேஃப் தான் இருக்காம.
ம். சேஃப்டி உங்களுக்கு எல்லா சைட்ல இருந்துமே கிடைக்குது.
அண்ட் வந்துட்டு இந்த ஃபீல்டுக்குள்ள இப்போ பெண்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்களா?
பெண்கள் வராங்களே, நான் அப்போ இருந்தே பெண்கள் வராங்க. இப்போ கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. நான் இந்த வேலை பார்க்குற சினர்ஜி கம்பெனிலாம் இப்போ வந்து கேர்ள்ஸுமே பெண்கள்லாம் வராங்க.
ம்.
அதெல்லாம் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது.
ம். ஓகே. படிச்சு பாஸ் பண்ணாலே இந்த ஃபீல்டுக்குள்ள போயிடலாமா?
இல்லை, அப்படி கிடையாது. படித்து பாஸ் பண்ணாலும் உங்களுக்கு மெடிக்கல் ஃபிட்டாக இருக்கணும்.
Okay.
நீங்கள் ஐ செக்கப், ஐ வந்து 6/6 இருக்கணும்.
ஓ.
6/6 இல்லாட்டி நீங்கள் ஃபெயில் தான். அதே மாதிரி நீங்கள் ஷிப்குள்ளே இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்கனாலே உங்கள் உடம்பை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும்.
6/6 மீன்?
இப்போ சுகர் இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் தான். சில கம்பெனிலாம் சுகர் வந்தால் எடுக்க மாட்டாங்க. ஸோ மெடிக்கல் செக் பண்ணுங்க. நாங்கள் ஒவ்வொரு ship ஏறப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா போய் மெடிக்கல் செக்அப் பண்ணுவோம். ஸோ எங்களுக்கு வந்து சுகர் இருக்கா, பிபி இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, யூரிக் ஆசிட் எல்லாமே நாங்கள் செக் பண்ணுவோம். இப்போ 2 டேஸ் முன்னாடி கூட நான் வந்து மெடிக்கல் செக்அப் போனேன். அப்போ வந்து ஒரு பையன் ஏஜ் வந்து 30 தான் ஆகுது, பிஎம்ஐ இல்லையா, பிஎம்ஐ வந்து 34 இருக்கும் அவருக்கு.
BMI mean?
பிஎம்ஐனா பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து 28, 26 தான் இருக்கணும். அந்த பையனுக்கு 34 இருந்துச்சா அவன் மெடிக்கலி அன்ஃபிட்னு போட்டு அமுச்சு விட்டாங்க. ஸோ ஷிப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு பாடி உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்கணும்.
ஓ.
ரெண்டாவது வந்து கண்ணு, ஏன்னா அது இருக்கணும்.
ம்.
அப்புறம் 6/6னா 6 அடிக்கு 6 அடி நீங்கள் வந்து எல்லாம் கிளியராக பார்க்கணும், அது இருக்கணும்.
6.6 அப்படின்னா அது என்ன? ஓ.
அப்போ ஒரு கலர் பிளைண்ட்னஸ் பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
அது சில ஒரு கலர் காட்டி இந்த கலர் உங்களுக்கு என்ன தெரியுது, அது வந்து க்ரீனாக இருக்கும். சில பேர்த்துக்கு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அது வந்து எப்படி தெரியும்னா அது வந்து எல்லோவாக தெரியும்.
ஓ.
இப்போ ஒரு ship, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நைட்டு நாங்கள் மேலே ship ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு ship அங்கேருந்து வருது, அது ஒரு சிக்னல் தருதுன்னு வைங்களேன்.
ம்.
அது அது என்ன, அது நமக்கு என்ன தெரியும்? அது வந்து ஒரு ப்ளூ கலர் லைட்டாக, அது ஒரு பச்சை கலர் லைட்டாக, அது ஒரு ஒயிட் கலர் லைட்டாக, நமக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அந்த ஐஸ், அந்த சைட் வந்து ரொம்ப முக்கியம்.
ஸோ நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. இதை தாண்டி ஷிப்பில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்குது அதுக்குள்ள?
ஷிப்பில் என்ஜாய்மெண்ட்ஸ் அப்படின்னா ஒரு ஸ்மால் கெட் டுகெதர். இப்போ எல்லாரும் 18 பேர் வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒருத்தருக்கு பர்த்டே வருது, ஸோ ஒரு எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அந்த மாதிரி. இல்லை ஒரு சாட்டர்டே ஆனால் ஒரு ship captain வந்து ஓகே ஒரு ஸ்மால் கெட் டுகெதர், அன்னைக்கு டின்னர் இல்லாமல் ஒரு பஃபே சிஸ்டம் மாதிரி ஒரு கெட் டுகெதர், ஒரு டான்ஸ், ஒரு பார்ட்டி, ஒரு டான்ஸ் மாதிரி.
ம். ஓகே.
இதுதான். இதை தவிர இதை தவிர என்ஜாய்மெண்ட்டும் இல்லை.
வேற எந்த என்ஜாய்மெண்ட்ஸுமே உங்களுக்கு கிடையாது. ஓகே. மோஸ்ட்லி வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் ஷிப்பில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஹை சேலரி இவங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு தாட் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ நீங்கள் சொல்கிறீங்க ஷிப்பில் வேலை பார்க்கணும்னா சேலரி ஹையாக இருக்கும் அப்படின்னு, அந்தளவுக்கு ரிஸ்க் இருக்கும். இப்போ உங்களுக்கு என்னென்ன ரிஸ்க்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.
எதில் கேட்குறீங்க?
சும்மா நீங்கள் ஜென்ரல் லைஃப்பில் நீங்கள் என்ன மாதிரி ரிஸ்க்கு? இப்போ ரோட்டில் நடுவில் நடந்து போனால் ரிஸ்க்கு, அதனால் நீங்கள் ஓரமாக தான் போவீங்க.
யா.
வண்டி ஓட்டினா ரிஸ்க்கு, நீங்கள் ஹெல்மெட் போட்டுக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் ஷிப்பில் என்னென்னா எல்லாமே ரிஸ்க்கு தான். நாங்கள் எதுவுமே நாங்கள் வந்து தெரிஞ்சே போகிறோம். அதனால தான் எங்களுக்கு வந்து அந்த ஹை பெய்ட் சேலரி கொடுக்குது. அதனால தான் எல்லாம் தெரிஞ்சு தான் போகிறோம். ஆமாம், ரிஸ்க்கு தான். திடீர்னு ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி இதாகிடுச்சுன்னா, இல்லை ship ஒரு பக்கம் டில்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு ஃபயர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், இதெல்லாம் தெரிஞ்சு தானே போகிறோம். பக்கத்தில் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு டாக்டர் கூட இருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு தான் இந்த ரிஸ்க்னால தான் அவங்க வந்து சேலரி இவ்வளோ ஹையாக கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சேலரி அந்த அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன், பத்தாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என் பையனுக்கு வயசு 6. நான் இது வரைக்கும் எத்தனை மாதம் என் பையன் பக்கத்தில் இருந்திருக்கேன்னா ஒரு 1.5 வருஷம் இருந்திருப்பேன் என் பையன் பக்கத்தில். ஏன்னா 6 மாதம் ship இல் இருப்பேன், 3 மாதம் பையன்கிட்ட இருப்பேன். 6 அப்போ பாருங்களேன், ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட நான் 9 மாதம் நான் ship லேயே இருக்கேன். ஒரு 3 மாதம் நான் வந்து வீட்டில் இருக்கேன். அப்போ நாங்கள் அதை எவ்வளோ எவ்வளோ மிஸ் பண்ணுவோம்.
ம்.
ship இல் வந்து நீங்கள் இன்னும் நாங்கள் ப்ராப்ளம் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். பர்சனலாக நாங்கள் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோன்னா, அந்த ஓவர் திங்கிங். வேலையை முடிச்சுட்டு போய் படுக்கும் போது எங்களுக்கு அந்த தூக்கம் வராது. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அம்மாவுக்கு நேற்று ஃபீவர் நாங்களே, அம்மா இப்போ நல்லா படுத்து, அம்மாவுக்கு பக்கத்தில் பார்த்துக்க யாருமே இல்லையே, அம்மாவுக்கு ஃபீவர் நல்லா இருக்குமா, இதே ஓவர் திங்கிங்கே இப்போ நீங்கள் உங்களுக்கு எப்படி போய் தூக்கம் வரும்? இப்போ சண்டை போடாத ஃபேமிலியே கிடையாது. எனக்கும் என் ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், அது நிம்மதியாக தூங்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னால் நிம்மதியாக எங்கே தூங்க முடியாது. நீங்கள் சிரிக்கிறீங்க, ஆனால் என்னால் நிம்மதியாக தூங்க முடியாது. அது அந்த மாதிரி அது இந்த மாதிரி அது கோவப்படுது, இந்த மாதிரி சரி நாளைக்கு என்ன என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஓவர் திங்கிங் போய்கிட்டே இருக்கும். ஸோ நான் தூங்கினா தான் அடுத்த நாள் என்னால் ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்க முடியும். என்னால் தூங்க முடியாது. ஸோ நாங்கள் வந்து நல்லா சாப்பிடணும், நல்லா வேலை பார்க்கணும், நல்லா தூங்கணும். இது மூணு இருந்தால் தான் ship க்கு போக முடியும். இதெல்லாம் இது ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆனாலும் ப்ராப்ளம் தான்.
மோஸ்ட்லி நீங்கள் தனிமையிலே இருப்பேன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், தனியாக தான் இருக்கணும்.
தனிமை அதிகமாக ஃபேஸ் பண்ணுறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள்
ஆமாம், மற்றவங்கள போய் நம்மளால் டிஸ்டர்பும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைமில் அவங்க வேலை பார்ப்பாங்க, அவங்க போய் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏ என் கூட வரையா கொஞ்ச நேரம் பேசலாம், எனக்கு ஒரு மாதிரி மைனாக்கலாம். இல்லை சார் எனக்கு 12 மணிக்கு வேலை இருக்குது, நான் போய் தூங்கணும்.
ஓகே,
எனக்கு வந்து 4 மணிக்கு வேலை இருக்கும், அவனுக்கு 12 மணிக்கு வேலை இருக்கும். அவனை எப்படி நான் அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணது? இல்லை, யாரும் யாரையும் டிஸ்டர்ப்லாம் பண்ணக்கூடாது. அவங்க வேலையை பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டு போய் தூங்கலாம் தான். ஸோ இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் போக போக பழகிரும்.
அவ்வளோதான். அண்டு பெர்முடா ட்ரையாங்கிள், ஸோ அப்படின்னா என்ன?
என்னடா என்ன கேட்கலையேன்னு பார்த்தேன். பெர்முடா ட்ரையாங்கிள்னா நீங்கள் பல காலத்தில் அந்த கேள்விங்க பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு ட்ரையாங்கிள்மா, ship அந்த பக்கம் போச்சுன்னா அது வந்து ஒரு மேக்னெட்டிக், அது வந்து ஒரு மேக்னெட்டிக் ஒரு மலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற கதை. அந்த பக்கம் ship போனால் ship ஐ வந்து இழுத்துரும். இது வரைக்கும் எத்தனையோ ship காணாமல் போயிருக்கு, அதெல்லாம் கண்டே பிடிக்க முடியல. மேலே ஒரு ஏர்கிராஃப்ட்னா அந்த ஏர்கிராஃப்டை இழுத்துரும், அது வந்து கண்டே பிடிக்க முடியல அப்படிங்கிறாங்க. அந்த பெர்முடா ட்ரையாங்கிள் வந்து ஜமைக்காலேருந்து ஃப்ளோரிடா வரைக்கும் நல்லா பெரிய ட்ரையாங்கிள். அந்த ட்ரையாங்கிள்குள்ளே போகாமல் நாங்கள் வந்து யூஎஸ்க்கு போகவே முடியாது.
ஆக்சுவலாக அது ஹில்ஸ்ன்னு சொல்கிறீங்களா? ஹில்.
இல்லை, அது ட்ரையாங்கிள்னா அது சில பேர் சொல்கிறாங்க அது பூமி கீழே, அது வந்து அந்த கடலுக்கு கீழே இருக்குது, அது வந்து ஒரு மேக்னெட்டு. இப்போ ship வந்து என்னது உங்களுக்கு ஸ்டீலு, இது வந்து மேக்னெட்டுக்கு ஸ்டீல் வச்சா என்ன ஆகும், போய் ஒட்டிக்கும்.
ம்.
ஸோ அதனால் ship அதை இழுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் எத்தனை வாட்டி அந்த பக்கம் போயிருக்கேன். இப்போ நேஷனல் ஜியோகிராஃபிக்கில் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் அவங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கல. ஆனால் எங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் நாங்கள் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. ஒரு ship ஒரு இழுத்ததோ அதெல்லாம் வந்து இன்னமும் ஒரு கட்டுக்கதை தான் நான் நினைக்கிறேன். இன்னமும் அஃபிஷியலாக எந்த ஒரு சயின்டிஃபிக்காக எந்த ப்ரூவும் இல்லை. அது வந்து ஒன்றும் இல்லை, அந்த மேக்னெட்டிக் அனாயிங் சொல்லுவாங்க. அந்த மேக்னெட்டிக் அந்த வேரியேஷன் அந்த ஃபோர்ஸ் வந்து அங்கே இருக்கான். ஸோ அதனால் போகிற வர ship ஐ இழுக்கும், இந்த ஏர்கிராஃப்டை இழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
என்னவோ சர்ச் ஆராய்ச்சி பண்ணாங்க.
ம்.
நான் ஒன்று தெரிஞ்சு நாங்கள் நான் போயிருக்கேன். ஏன்னா அந்த ட்ரையாங்கிள் அதான் சொல்கிறேன் மறுபடியும், அந்த ட்ரையாங்கிளை உங்களால் அவாய்ட் பண்ணாமல் அந்த ட்ரையாங்கிளை அவாய்ட் பண்ணால் உங்களால் யூஎஸ்க்குள்ளே போகவே முடியாது. இப்போ யூஎஸ்லேருந்து யூரோப் போகிறாங்கன்னா அந்த ட்ரையாங்கிளை கடந்து தான் போகணும். ஸோ நாங்கள் அதெல்லாம் போயிருக்கோம். எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் நாங்களாம் ஃபேஸ் பண்ணது
அமெரிக்காவில் வந்துட்டு கார்கோ ship வந்து இடிச்சு ஒரு பிரிட்ஜே வந்து கொலாப்ஸ் ஆச்சு.
யூஎஸில். ஆமாம்.
அந்த யா, ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு கேப்டனாக நீங்கள் அந்த மாதிரி விஷயத்த எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? இந்த விஷயம் எதனால் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? என்ன மிஸ்டேக்னால நடந்தது?
அதாவது இந்த விஷயம் எதனால் நடந்தது அப்படின்னா, அந்த டைமில் captain வந்து பிரிட்ஜில் இல்லை, ஒரு சீஃப் ஆஃபீஸர் தான் இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான அந்த கிரிட்டிக்கல் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்ப, எக்ஸிட் ஆகிறப்ப, ஓப்பன் சீல நீங்கள் captain வந்து அந்த ஷிப்பை நீ டேக் ஓவர் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரூமுக்கு போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முக்கியமான சமயத்தில் போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகட்டும், எக்ஸிட் ஆகட்டும், ரொம்ப இந்த டிராஃபிக்கான ஏரியா, இந்த சிங்கப்பூர் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து captain மேலே இருக்கணும். ஸோ I think அந்த ஷிப்பில் வந்து captain, நான் கேள்விப்பட்டேன், அது வந்து கம்பெனி பேர் நான் சொல்ல விரும்பலை, அது வந்து சீஃப் ஆஃபீஸர் தான் மேலே இருந்தார்.
ஓகே. ஓகே.
ஸோ ரெக்கார்ட் பண்ணி பார்த்தப்ப சீஃப் ஆஃபீஸர் தான் மேலே இருந்த மாதிரி captain இல்லாமல், சீஃப் ஆஃபீஸர் வந்து ship ஹேண்ட்லிங் அந்த அளவுக்கு அவர் தெரியாது, கேப்டனுக்கு தான் தெரியும் ship ஹேண்ட்லிங். அது சீஃப் ஆஃபீஸருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ம்.
ஸோ அதனால் ஆச்சு. இன்னொன்று அதுக்கு ஏன் ஆச்சுன்னா, ஃபாக் இருக்கலாம், மிஸ்ட் மாதிரி வந்து திடீர்னு. அப்போ என்ன பண்ணுவோன்னா, உங்களுக்கு ரெடாரில் வந்து ஒரு மிஸ்ட் மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் ஷீல போயிட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஃபாக் மிஸ்ட் மாதிரி வந்தால் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாமே ஒயிட்டாகவே தெரியும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் எப்படி நேவிகேட் பண்ணீங்க? ஏற்ற மாதிரி ஒரு ship வந்தாலும் தெரியாது, என்ன வந்தாலும் தெரியாது. எப்படி நேவிகேட் பண்ணீங்கன்னா அந்த ரெடார் இருக்கும், அந்த ரெடாரை வச்சு நேவிகேட் பண்ணி போகணும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஆனால் அப்போ கூட அந்த பில்லர் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதனால தான் அந்த மாதிரி கொலாயிட் ஆச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். 2 டேஸ் முன்னாடி சைனாவில் ஒரு கண்டெய்னர் வந்து ஃபயர் ஆயிடுச்சு. உள்ள என்ன இருந்திருக்குன்னு கேப்டனுக்கு தெரியல.
ம்.
உள்ள என்ன, அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உள்ள என்ன இருக்குன்னு கேப்டனுக்கு தெரியாது. அப்புறம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுயஸில் ஒரு ship வந்து அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு, அது கிட்டத்தட்ட ரொம்ப நாள் நின்றுச்சு அப்படின்னாங்க.
யா. ம்.
அந்த ship பாருங்க, அந்த ship நின்னனால ஸ்டாக் மார்க்கெட் வேல்யூவே டவுன் ஆயிடுச்சு க்ரூட் ஆயில்ல. ஏன்னா அந்த ship என்ன பண்ணுச்சுன்னா அந்த கேனலில் அப்படியே பிளாக் பண்ணி நின்றுச்சு. ஒரு 30 நாளைக்கு எந்த ஷிப்பும் உள்ளே போக முடியல, வெளியே வர முடியல. அப்போ என்ன ஆகும்னா, போக வராமல் உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்னால உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் வேல்யூ டவுன் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ முக்கியம் அந்த இதில். ஸோ இதெல்லாம் வந்து ஆக்சிடென்ட், இது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இது கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி தான் ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் ஆகாத வரைக்கும் உங்களை யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
ம்.
ஆயிடுச்சுன்னா அதுக்கு என்டையர்லி ரெஸ்பான்சிபிள் captain தான். அது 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 மறுக்கவே முடியாது. ஏன் ஏ ஏ எப்படி நடந்துச்சுன்னு கேட்பாங்க, ஏன் நடந்துச்சுன்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து என்னன்னு சொல்லுவீங்க? இல்லை எனக்கு தூக்கம் வந்துச்சு, நான் ரூமில் போய் தூங்கிட்டு இருந்தேன், அதே போல் அவர் ship ஓட்டினார் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை எனக்கு இந்த நாலேஜ் பத்தலன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. நம்ம வந்து இன்காம்பிடென்சியை நம்மளே ஒத்துக்கிற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் 100% விஜிலன்ஸாக இருக்கணும்.
ம்.
எங்கெங்கே என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதனால தான் நாங்கள் வந்து படிப்போம். வீட்டில் இருக்கப்போ சும்மா இல்லை, ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் கேஸ்னே ஒன்று படிப்போம்.
ஓ!
எதனால் இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு, இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஷிப்பில் போய் வேலை பார்க்கும்போது எல்லாம் ஞாபகம் வரும். ஸோ அப்போ இதெல்லாம் நாங்கள் அவாய்ட் பண்ணிக்குவோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
டோட்டலா ஒரு ஷிப்ல வொர்க் பண்றது அப்படின்றது சின்ன விஷயமும் கிடையாது, ஈஸியும் கிடையாது இல்லையா?
கண்டிப்பாக நான் அப்படி தான் சொல்லுவேன்.
ஓகே. இப்போ சின்ன வயசு பசங்கள்லாம் அடுத்த ஸ்டெப் இங்க ஷிப்குள்ள வராங்க இல்லையா? ஸோ அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்? கேப்டனா இல்லாம.
இப்போ வர பசங்க வந்து கொஞ்சம், ஏன்னா ஷிப்பில் யார் வந்தாலுமே பொறுமையாக இருக்கணும். அதுவும் நீங்கள் நினச்சோடனே உங்களால் வீட்டுக்கு போக முடியாது, நினச்சோடனே உங்களால் வர முடியாது. பொறுமையாக இருக்கணும் ஷிப்பை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த பொறுமை ரொம்ப முக்கியம்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடும். உங்களுக்கு ஷிப்பில் வேலை பார்த்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடும். அப்புறம் மூணாவது வந்து ஷிப்பில் வந்து உங்களுக்கு லிமிட்டட் இன்டர்நெட் ஆக்சஸ் தான். அதாவது ஒரு நாளைக்கு 100 MB 200 MB தான் கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் சும்மா அதை வந்து உங்களால் வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் வீட்டில் தான் பேச முடியும்.
ஓ, நீங்கள் மேரிடா?
வேறு எங்கேயும் ஒரு நாள் ஆமாம்.
மேரிடா?
ஆ, மேரிட் தான்.
இப்போ நீங்கள் ஃபேமிலி கிட்ட இல்லை ஒய்ஃப் கிட்ட பேசணும்னா அப்போது இவ்வளோ தான் இருக்குது ஜிபி, இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்கிறீங்க லிமிட். ஸோ அப்போ எப்படி பேசுவீங்க?
ஆமாம் ஆமாம், லிமிட்டட் தான். ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் பேச முடியும் என்னாலலாம்.
ஹாஃப் அன் ஹவர் தான் டோட்டலாகவே பேசணும் ஒரு நாளைக்கு?
ஆமாம், ஹாஃப் அன் ஹவர் தான் பேச முடியும். ஆமாம் ஆமாம், ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் அவ்வளோ தான் பேச முடியும். அது வீடியோ கால் வந்தால் அது வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே போயிருமா. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவ்வளோ தான் பேச முடியும். அது கூட இப்போ தான். நான் 2011லலாம் டேரெக்டாக தான் கால் பண்ண முடியும். ஒரு நிமிஷத்துக்கு கால் பண்ணால் 30 ரூபா சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷத்துக்கே?
ஒரு நிமிஷத்துக்கு கால் பண்ணால். அப்போ உங்களால் டெய்லி பேச முடியாது, வாரத்துக்கு 2 நாள் தான் பேச முடியும். அப்போ இமெயில் ஆக்சஸ் அப்போ அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நாங்கள் இமெயில் நிறையா பண்ணிக்குவோம்.
ம்
ஆனால் இன்னும் நீங்கள் கொஞ்சம் பேக்கில் போனீங்கன்னா 2004 2000 போனீங்கன்னா அப்போ இமெயிலும் இருக்காது உங்களுக்கு, சேட்டலைட் ஃபோன் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு மாதம் ஒரு தடவை அப்படி தான்.
ம்
இப்போ எங்கள் மாமாலாம் ஷிப்பில் தான் இருந்தார். நான் சின்ன பையனாக இருக்கும்போது அவர் வீட்டுக்கு கால் பண்ணுறதே ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அவர் காலே பண்ணுவார். ஸோ இப்போ நம்ம ஈஸியாக டெக்னாலஜி வளர்ந்துச்சு, நீங்கள் வந்து ஈஸியாக என்னமோ பண்ணிக்கலாம். ஆனால் அவர்லாம் அதெல்லாம் அப்படி கிடையாது. அவர்லாம் வந்து மாதம் ஒரு தடவை தான் கால் பண்ணுவாங்க.
ம்.
கால் பண்ணி ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு ஃபோனை வச்சுருவாங்க.
ஓகே சார். ஸோ இவ்வளோ நேரம் வந்து ஒரு ஷிப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எங்களுக்காகவும் மக்களுக்காகவும் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணீங்க. So thank you so much.
Thank you, thank you.
Thank you.